வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி paneer butter masala செய்ய போகிறாங்க. இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிரேவியும் நிறைய கிடைக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க paneer butter masala எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டு ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாங்க. ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. பத்து முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரியை போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போது பெரிய சைஸ் தக்காளி மூணு எடுத்துருக்காங்க, கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு மூணு பெரிய சைஸ் தக்காளி நல்ல கிரேவி வருங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கலாங்க. இப்போ மூடி திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ மூடி திறந்துடலாங்க. தக்காளியை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வெந்துடுச்சுங்க தக்காளி. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாங்க. மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நாம் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. மிக்சி ஜாரில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அலசி நம்ம இந்த கிரேவியில் சேர்த்துடலாங்க. கிரேவியை நல்லா கலந்து விடலாங்க. அரை ஸ்பூன் உப்பு நான் இந்த கிரேவியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. அப்பப்போ நம்ம கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். மிளகாய் வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கலாங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சுங்க. மிளகாய் வாசனை போயிடுச்சு. இரநூறு கிராம் பன்னீரை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கிரேவியில் சேர்த்துடலாம். கிரேவியில் paneer சேர்த்த பிறகு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி க்ரஷ் பண்ணி சேர்த்துடலாங்க. கூடவே கொத்தமல்லியிலையும் தூவிடலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நமக்கு அருமையான paneer butter masala கிடச்சிருக்கு. இப்போ ஒரு துண்டு பட்டரை சேர்த்தோன்னா அருமையான நமக்கு paneer butter masala ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதிகமான கிரேவியோட paneer butter masala செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டான ரெசிபி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக ஈஸியாக நம்ம இந்த paneer butter masala செஞ்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிடுவோம். சாதத்தில் போட்டு சாப்பிடக்கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ரெசிபியோட மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.